ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதத்தில் இரண்டு முறை சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அன்று டிசம்பர் இரண்டாம் தேதி கிரக நிலைகள். ரிஷப ராசியில் குரு வக்கரம், கடக ராசியில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார், கன்னிகா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் சூரியனும் புதனும், தனுசு ராசியில் சுக்கிர பகவான் இரண்டாம் தேதி பெயர்ச்சியாகிறார் மகர ராசிக்கு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிவிட்டார், கும்ப ராசியில் இருக்கிறார். அடுத்து மீன ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். சிம்ம ராசி ஆறாம் இடத்துக்கு செல்கிறார் சுக்கிர பகவான். மிதுன ராசிக்கு எட்டாம் இடம், கும்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் செல்கிறார். டிசம்பர் இரண்டில் நடைபெறும் பெயர்ச்சியினால் மேச ராசிக்கு நல்ல நேரம் தொடங்குகிறது. அற்புதமான நேரம் தொடங்குகிறது. இது ஒரு பொற்காலம். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்பவர்கள் லாபம் அடைவர். டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் புகழ் மற்றும் கௌரவம் கூடி வரும். வருமானம் கூடும். செல்வ செழிப்பு உண்டாகும். கலை படைப்பு துறையினர் படைப்பு சார்ந்த ரகசியங்களை பரம ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தொழில் ரகசியங்களை பிறரிடம் சொல்லக்கூடாது. ஆடல் பாடல் நாட்டியத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இருந்தாலும் மேச ராசினருக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஓரளவு செலவும் கொடுப்பார். வரவு ஒரு பக்கம் வந்தால் கூட அதிகமாக செலவாகலாம், எதிர்பாராத வகையில் செலவாகலாம். ஆகவே திட்டமிட்டு தாங்கள் செலவு செய்தல் வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிடுதல் வேண்டும். சேமிப்புக்கு அப்போதுதான் வழி பிறக்கும். கலைத்துறை சம்பந்தமான ரகசியங்களை யாருக்கும் சொல்லுதல் கூடாது. சினிமா நடிகர் நடிகைகள் தரமில்லாத வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வீண் பலிகள் தங்களுக்கு வரலாம். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். சினிமா துறையினருக்கு புத்துயிர் அளிக்கும் மாதம் இது. குரு பார்வை மகர ராசியில் உள்ள சுக்கிரனுக்கு ஏற்படுவதால் கலை தொழில் பிரகாசிக்கும். சினிமா நடிகரை விட நடிகைகளுக்கு நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். பெயரும் புகழும் பெறுவர். நல்ல வருமானம் கிடைக்கும். பத்தில் சுக்கிரன் இருப்பதால் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். நவீனகரமான பொருட்களை தாங்கள் வாங்கலாம். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் படப்பிடிப்பில் சிலர் கலந்து கொள்ளலாம். ஆக மொத்தம் பத்தாம் இடத்தில் சுக்கிரன் வருமானம் அதிகம், செலவும் அதிகம். சினிமா நடிகைகளுக்கு நல்ல கதை அம்சம் கொண்ட படங்களும் கிடைக்கும், அற்புதமான கதைகள் கிடைக்கும், பெயரும் புகழும் கிடைக்கும். ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ள பெண்களுக்கு அமோகமான வருமானம் உண்டு. பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வர். அழகு சாதனங்கள் கடைகள் நடத்துவார்கள், ஃபேன்சி ஸ்டோர்ஸ் நடத்துபவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஒருவேளை ஜாதகத்தில் பிறக்கும்போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ கஞ்சனூர், தஞ்சாவூர் அருகில் உள்ள கஞ்சனூர் என்ற கோயிலுக்கு சென்று அதில் உள்ள சுக்கிர பகவானை வழிபடுங்கள். வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயங்களில் நவ கிரகத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கு சென்று தாங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். மற்றபடி இந்த சுக்கிர பயிற்சியினால் நன்மைகள் நடைபெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.